Nee Naan Kaadhal இன்றைக்கான எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக விறுவிறுப்பாக கொண்டு போயிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம எல்லாருமே இந்த முரளி எப்போ மாட்டுவான், அவனுக்கு எப்போ அவனோட உண்மைலாம் எப்போ தெரிய வரும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்தோம். ஸோ இன்றைக்கி முரளி பார்த்தீங்கன்னா வசமாக சிக்கியிருந்தான் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் முரளி வாயாலேயே அவன் பண்ண எல்லா தப்பையும் வந்து ஒத்துக்கிட்டான். ஆனால் நம்ம மாட்டிக்கிட்டோம், இப்போ கூட அவன் பண்ண தப்பை வந்து உணராமல் திரும்பவும் அபிகிட்ட போய் பார்த்தீங்கன்னா தப்பாக தான் பேசிகிட்டு இருக்கான். ஒரு கட்டத்தில் இப்போ போலீஸும் அங்கே வராங்க. ஸோ ராகவ கடத்தின அந்த ரவுடிகளை பிடிச்சிட்டு வரும்பொழுது அபியை கடத்த சொன்னதும் இவன் தான், இப்படி எல்லா தப்பும் இவன் தான் பண்ணியிருக்கான் அப்படின்றதும் அங்கே ப்ரூவ் ஆகுது. இனிமேல் நம்ம தப்பிக்கவே வழி இல்லை அப்படின்னு தெரிஞ்சு கூட அந்த முரளி பார்த்தீங்க அப்படின்னா ராகவை பிடிச்சி வச்சுட்டு அபி அடையிறதுக்கு தான் முயற்சி பண்ணான். ஆனால் அபி வந்து நீ ராகவ ஏதாச்சும் பண்ணுனா நானும் செத்துடுவேன் அப்படின்னு சொன்னதுமே இப்போ அந்த முரளி பார்த்தீங்கன்னா அப்படி ஸ்டன்னாக நின்றுட்டு இருக்கான். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னா, அஞ்சலிக்கு இந்த முரளி நல்லவன் இல்லை, இவன் என் தம்பியும் இந்த குழந்தையும் கொல்ல பார்க்குறான் அப்படின்னு தெரிஞ்சதுமே பார்த்தீங்க அப்படின்னா எந்த விஷத்தை கொடுத்து என் குழந்தையும் கொலை பண்ணணும் அப்படின்னு நினச்சானோ அதே விஷயத்தை இப்போ முரளிக்கு வந்து ஜூஸில் கலந்து கொடுத்துறாங்க. அதையும் அவன் தெரியாமல் குடிச்சதால் இந்த முரளி இப்போது உயிருக்கு போராடிட்டு இருக்கான். ஸோ முரளி வந்து பொழைப்பானா இல்லை என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆக்சுவலாக இதுக்கெல்லாம் மூல காரணமே இந்த சுந்தரி தான். ஸோ சுந்தரி வந்து தான் தப்பாக நினச்சிக்கிட்டு, ஸோ தன்னோட அக்காவோட அப்பாவோட சாவுக்கு இந்த குடும்பம் தான் காரணம் அப்படின்னு தப்பாக நினச்சிக்கிட்டு இவங்களை பழிவாங்கிறதுக்காக ஆரம்பித்த ஒரு வேலை இப்போது அஞ்சலியோட வாழ்க்கையை தான் இது கேள்விக்குறியாக்கியிருக்கு. ஸோ என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.